அனைவருக்கும் மதிய வணக்கம். கொஞ்ச நேரம் கழிச்சு நான் முன்னாடி வந்துடுறேன். இந்த நமது காஜாமியான் மேல்நிலை பள்ளிங்கிறது இப்போ ஜமால் முகமது காலேஜில் ஒரு நிறுவனர் தான் காஜாமியான் ராவுத்தர். அவங்க சுதந்திர போராட்டத்துக்காக பாடுபட்டவங்க. அன்னைக்கு கல்வியை வந்து மாணவர்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல இன்னைக்கு எஜுகேஷனுங்கிறது ஒரு வியாபாரமா போயிட்டு இருக்கு. இது எய்டடு ஸ்கூலு, அங்க இருக்கிறது எய்டட் காலேஜு. ஒரு இன்னைக்கும் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் வந்து அது வியாபாரம் கிடையாது, அது எல்லாத்துக்குமே போய் சேரணும் அப்படிங்கிற நோக்கத்துல காலேஜ் இருக்குது, இந்த ஸ்கூல் இருக்குது. இதுல சிறப்பான ஒரு இது என்னன்னா, இந்த அறிவியல் மன்றம் சயின்ஸ் ஃபோரம் அப்படிங்கிறத இன்னைக்கு இனாகிரேட் பண்றாங்க. அதுல கலந்துக்கிறதுலையும் இன்னைக்கு உலக சுற்றுச்சூழல் தினம், வேர்ல்டு என்விரான்மெண்ட் டே, இதுல லெக்சர் பண்றதுலையும் கலந்துகிட்டதுக்கு, இதை கலந்துக்க வாய்ப்பளிச்ச நம்ம பள்ளி நிர்வாகம், குறிப்பாக தலைமை ஆசிரியர், இந்த நிகழ்வுல இப்ப கலந்துகிட்டு இருக்கிற உதவி முகமது இக்பால் சார், உதவி தலைமை ஆசிரியர், Ziauddin sir, Arabic teacher, then என்னோட ஸ்டூடெண்ட் மணிகண்டன் இன்னொரு சார் இருக்காங்க. மற்ற டீச்சர்ஸ் எல்லாத்துக்கும் முதல் thanks சொல்லிக்கிறேன் எங்களை இன்வைட் பண்ணதுக்கு. இதுல வந்து கலந்துகிட்ட மாணவர்களுக்கு இதுல எந்த ஸ்டாண்டர்ட் இருக்குன்னு இருக்கிறீங்கன்னு தெரியல, எந்த கிளாஸ் இருக்கிறீங்க? Ninth, eleventh, okay. So information கண்டிப்பாக பாஸ் ஆகும். நான் ரொம்ப நேரம் உங்கள்கிட்ட பேச மாட்டேன். நான் ஏற்கனவே மணிகண்டன்ட்ட சொல்லிட்டேன். ஏன்னா இப்போ யாருமே பேசுறது கேட்கறதுக்கு ரெடியாக இல்லை. ஃபேஸ்புக், யூடியூப், ட்விட்டர் இதில் தான் நம்ம, தென் வாட்ஸ்அப்போட ஸ்டேட்டஸ் இது பார்க்கறதுக்கு தான் நம்மளுக்கு இப்போ டைம். பேச்சை கேட்கறதுங்கிறது யாரும் கேட்க மாட்டாங்க. எவ்வளோ பெரிய சாலமன் பாப்பாயாவை கூட்டிகிட்டு வந்து பேசினாலும் கால் மணி நேரம் கேட்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ஃபேஸ்புக் இதுதான். தென் என்னை வந்து ரொம்ப மிகப்படுத்தி சார் ஏஹெச்எம் சார் சொன்னார், மணிகண்டன் சார் சொன்னார், அப்படிலாம் இல்லை. ஸோ நம்ம ஸ்டூடெண்ட் வந்து அங்கே படிக்கணுங்கிறதான் எங்களோட நோக்கம். இங்கே ஏன்னா இப்போ அறிவியல் மன்றம்னு இருக்குது. இன்னைக்கு அறிவியல் பாடத்தை செலக்ட் பண்ணுறதுல ஸ்டூடெண்ட்டுக்கு ரொம்பவுமே ஆர்வம் கம்மியாக இருக்குது. அதை பற்றியும் சொல்லிட்டு மேக்சிமம் நான் டுவெண்ட்டி மினிட்ஸோட என்னோட ஸ்பீச்சை முடிச்சிருவேன். இன்னைக்கு வந்து வேர்ல்டு என்விரான்மெண்ட் டேன்னு சொல்லியிருக்கிறாங்க. பேச லாஸ்ட்ல கேக்குதா தம்பி? கேட்காம இருந்தாலும் உனக்கு நல்லது. அப்படியே பேசிட்டு போ, அவங்க பாட்டுக்கு போட்டு நீ பாட்டுக்கு அமைதியா இருப்ப. அப்படியா? கேக்குதா? இப்ப வேர்ல்டு என்விரான்மெண்ட் டேன்னு இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸே பாத்தீங்கன்னா நிறைய வந்துகிட்டே இருக்கு. ஆக்சுவலா இதை நீங்க கொஞ்சம் எதையுமே எந்த ஒரு உலகத்துல ஒரு பெரிய மாற்றம் வரணும் அப்படின்னா அது மாணவர்களால மட்டும்தான் நடத்த முடியும் அப்படிங்கிறதுக்கு நிறைய சான்றுகள் இருக்கு. அது பள்ளி மாணவர்கள்ல இருந்து கல்லூரி மாணவர்கள் வரை இருக்கு. நான் இப்ப சொல்ற இன்ஃபர்மேஷனை சும்மா இந்த காதுல வாங்கிட்டு இந்த காதுல விட்டுட்டு போயிடாதீங்க. இதை பத்திய விழிப்புணர்வை நீங்க கண்டிப்பா பண்ணணும். ஏன்னா ஒரு நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க பிளஸ் லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க, இது நீங்க பாப்புலரைஸ் பண்ணாம கண்டிப்பா நடக்காது. இப்ப ரீசன்ட் டேஸ்ல நான் படிச்ச ரிப்போர்ட்டை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்றேன். தென் நாங்க இது கலெக்டர் மீட்டிங் எல்லாத்துலயுமே சொல்றாங்க, இதை நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா வாட்ச் பண்ணுமே தெரியல. கேர்லெஸ்ஸா நீங்க பாட்டுக்கு அதை அது பாட்டுக்கு இருக்கட்டும் நமக்கு என்ன அப்படின்னு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் இது கிடையாது. ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன், இன்னொரு டென் இயர்ஸ், இப்போ நீங்க லெவன்த்து படிக்கிறேங்கிறீங்க, டென் இயர்ஸ்ங்கிறது இன்னொரு பெரிய இது கிடையாது. ஒரு காலேஜை முடிச்சுட்டு வேலைக்கு போய் ஒரு அஞ்சு வருஷத்துல இருக்கிறதுல திருச்சியில வாட்டர் ஸ்கேர்சிட்டி கண்டிப்பா வரப்போகுது. வாட்டர் ஸ்கேர்சிட்டிங்கிறது தண்ணீர் தட்டுப்பாடு கண்டிப்பா திருச்சிக்குள்ள வரப்போகுது. இதை நான் வந்து சும்மா உங்களை பயமுறுத்துறதுக்காக சொல்லிட்டு போல, ஏன்னா ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் என்விரான்மெண்ட் ரெலவெண்டா சொல்லணுமேன்னு சொல்றேன். இந்த இன்ஃபர்மேஷன் என்னன்னா ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்ஃபர்மேஷன்ல அவங்க சொல்லியிருக்காங்க. ரீசன் வந்து இப்போ ஒருத்தருக்கு நூறு மரம் வளர்க்கணும் அப்படின்னா இங்க திருச்சிராப்பள்ளி சிட்டி பாப்புலேஷன்ல இப்ப இருக்கிறது வெறும் பத்து மரமா, அதாவது அதுக்கெல்லாம் நீங்க ஸ்டாட்டிஸ்டிக்கல் கால்குலேஷன் இருக்குது. இப்போ ஒரு நூறு பேர் இங்க வாழ்றாங்கன்னா பத்து மரம் இருக்கணும் அப்படிங்கிறது கணக்கு. ஆனா இப்ப இருக்கிறது ஒரே ஒரு ட்ரீ தான். இதே சுச்சுவேஷன் நம்மள்ட்ட போயிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்மளுக்கு என்ன சொல்றாங்கன்னா திருச்சியில வாட்டர் ஸ்கேர்சிட்டி கண்டிப்பா வந்துடும். வாட்டர் ஸ்கேர்சிட்டிங்கிறது என்னது? இன்னைக்கு நம்ம தண்ணியா ஃப்ரீக்வெண்டா பயன்படுத்துறோம். ஒரு சில சுச்சுவேஷன்ல நீங்க சென்னையில பாத்தீங்கன்னா கேள்விப்பட்டிருக்கலாம், உங்க பேரண்ட்ஸ்ட கேளுங்க, வாட்டருக்கு அவ்வளோ சிரமப்பட்டாங்க. தண்ணியே இல்லாம நம்ம ஈவன் டாய்லெட் போனா கூட தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்காம ஒரு கேனை வச்சுக்கிட்டு அந்த கேனை இப்ப நம்ம திறந்து திறந்து விட்டுட்டே இருக்கிறோம். அது மாதிரிலாம் பண்ண முடியாது. ஃபியூச்சர்ல அந்த இது வரப்போகுதுங்கிறத வார்னிங் கொடுத்துட்டாங்க. ஆனா அதை யாருமே நம்ம கேட்கறதே கிடையாது. அவங்க பாட்டுக்கு சொல்லிட்டு போறாங்க, அன்னைக்கு வந்தா பாத்துக்கலாம், அன்னைக்கு போய் ஒண்ணுமே பண்ண முடியாது. வாட்டருக்கு என்ன பண்றது? எதுவுமே இது இல்லாம இருக்கலாம். வாட்டர் இல்லாம நம்ம எப்படி இருக்க முடியும்? So that is a first reason. என்ன சொல்றாங்கன்னா வாட்டரை சேவ் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. தென் வாட்டரை நம்ம கன்சம்ஷன் பண்ணணும்னா நம்ம ட்ரீஸ் வந்து நிறைய பிளான் பண்ணணும்னு சொல்றாங்க. நம்ம வாட்டரை சேவ் பண்றதுலயும் நம்ம கான்சென்ட்ரேஷன் கொஞ்சம் கூட கிடையாது, ட்ரீ பிளான்டேஷன்லயும் கொஞ்சம் கூட கான்சென்ட்ரேஷன் கிடையாது. நீங்க இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு அன்னைக்கு ஒரு மரத்தை நட்டீங்கன்னா அது இன்னும் பத்து வருஷம் ஆகும். அதுக்குள்ள நம்ம இருப்போமா இல்லையானே தெரியல. ஒரு சில நாடுகள் நீங்க பேப்பர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், தண்ணியை வச்சு அப்படியே தோண்டி தோண்டி எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா தண்ணியோட இது கிடைக்கவே மாட்டேங்குது. So this is the first information. அதனால மரக்கண்ணை நட்டு சும்மா பேருக்கு இந்த இடத்துல ஒரு பெரிய மரம் நடுவிழான்னு நடத்துவாங்க, அது பண்ணாதீங்க. அட்லீஸ்ட் ஒவ்வொருத்தரும் ஒரு வீட்டுல ஒரு மரத்தை நட்டு வீட்டுக்கு ஒரு மரத்தை வளர்க்கறதுக்கு பிளான் பண்ணுங்க. பிளான் பண்றதோட அதை எக்ஸிக்யூட் பண்ணுங்க. இது That is not a joke. இது சீரியஸ் இன்ஃபர்மேஷன். இதை திங்க் பண்ணுங்க தம்பி. இதை நீங்க மற்றவங்களுக்கும் கொண்டு போகணும். இதை கேட்டுட்டு இப்படியே விட்டுறாதீங்க. இது எல்லாமே நான் சும்மா ஓரலா வந்து பேசிட்டு போறதுக்காக, உங்களை பயமுறுத்துக்காக சொல்லல. That is a scientific studies. என்னைக்குமே சயின்டிபிக் ஸ்டடீஸ்ங்கிறது பொய்யா இருக்காது, புரியுதா? அதனால இதை கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. தென் இந்த வருஷத்தோட என்விரான்மெண்ட் டேவோட மெயின் அப்ஜெக்டிவ் என்ன தீம்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம் அப்படின்றது. இன்னைக்கு பிளாஸ்டிக் இல்லாம நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. நம்ம ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுட்டாலும் பிளாஸ்டிக். நீங்க மெயினா என்ன கான்சென்ட்ரேட் பண்ணோம், சேர் பிளாஸ்டிக். அப்ப நீங்க உட்கார்ந்துருக்க சேரே பிளாஸ்டிக் அப்படின்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எதெல்லாம் ரீசைக்கிள் பண்ணலாமோ அந்த பிளாஸ்டிக் எல்லாம் யூஸ் பண்ணலாம், எதெல்லாம் ரீசைக்கிள் பண்ண முடியாதோ அந்த பிளாஸ்டிக்கை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அதுல நம்ம ரொம்ப very very poor in Tamil Nadu. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு நீங்க சொல்லலாம், அப்ப அவங்கள நீங்க என்ன சொல்றது, பயன்படுத்த ப்ரொடக்ஷன் பண்றவங்கள நீங்க ஸ்டாப் பண்ண வேண்டியதானே சார். இங்க நம்ம யூஸ் பண்றவங்கள ஸ்டாப் பண்ணோமேனா ஆட்டோமேட்டிக்கா யூஸ் பண்றவங்க குறைஞ்சிட்டாங்களாவே அவங்க ப்ரொடியூஸ் பண்றவங்க என்ன பண்ணிடுவாங்க, அதை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. எதுக்குன்னா நீங்க ஒரு பிளாஸ்டிக் பை வீட்டுல இதெல்லாம் கண்டிப்பா சொல்லுங்க. ஒரு பிளாஸ்டிக் பையன் இன்னைக்கு நம்ம ஒரு கடைக்கு போறோம். இப்ப மே இதா பாத்தீங்கன்னா இந்த மட்டன் ஸ்டால், சிக்கன் சிக்கன் ஸ்டால்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கேரி பேக் கொடுக்குறாங்க. அந்த கேரி பேக்கை நம்ம வாங்குறோம், கரெக்டான முறையில இது பண்றோமானா கிடையாது. நீங்க ஒரு கேரி பேக் யூஸ் பண்ணி அதை நீ சும்மா ரோட்ல போட்டு போனேன்னா அது மக்கறதுக்கு நூறு வருஷம், ஏன் ஆயிரம் வருஷம் கூட ஆகுங்கிறாங்க. இதுவுமே ஓரலா சொல்லல, that is a study. அதனால பிளாஸ்டிக் கேரி பேக்கை தயவு செஞ்சு பயன்படுத்திட்டு தூக்கி எறியாதீங்க. அது நீங்க இப்ப போடுறது, நான் ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கேன், ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் என்ன சொன்னேன், வாட்டர்னு சொன்னேன். வாட்டரை நீங்க சேவ் பண்றதுக்கு இதுன்னு சொல்றேன். நம்மளுக்கு இன்னைக்கு கிளைமேட் சேஞ்சில் அந்த ரெயினோட இதெல்லாம் கரெக்டா கிடையாது. முன்னாடிலாம் இந்த மாசம் மழை பெய்யும்னா என்ன இருக்கும், மழை காலமா இருக்கும். பனிக்காலம்னா பனிக்காலமா இருக்கும், காற்றடி காலம்னா காற்றடி காலமா இருக்கும். இப்ப அப்படி கிடையாது. எப்பயோ ஒரு தடவை மழை பெய்யுது. அந்த பெய்யுற மழையை நம்ம கரெக்டா ஸ்டோர் பண்ணோன்னா தான் கீழே பூமிக்கடியில போய் அந்த ரெயின் வந்து அந்த வாட்டர் ஸ்டோரேஜ் ஆகி நம்மளுக்கு நீரா கிடைக்கும். இப்ப நீங்க பிளாஸ்டிக் பைய போடுறதுனால என்ன ஆகுதுன்னா அது பூமிக்கடியில தண்ணியே போக மாட்டேங்குதான். அப்ப எங்க சார் போகுது, அது பாட்டுக்கு ஒரு பக்கம் போய் தேவையில்லாத இடத்துல ஸ்டோர் ஆயிட்டு இருக்கு. இப்ப நான் இங்க இருக்கிறேன், ஸ்கூல்ல இருக்கிறேன், இதுலதான் மக்கள் இருக்காங்க. இங்க வாட்டர் இருந்தாதான் நான் இருக்க முடியும். இதை விட்டுட்டு இன்னொரு ஐநூறு கிலோமீட்டர் தூரத்துல எனக்கு வாட்டர் ஸ்டோர் ஆகுதுன்னா அதனால எனக்கு என்ன யூஸ்? அதனால வீட்டுல சொல்லுங்க, கேரி பேக் யூஸ் பண்ணாதீங்க. அதனால அதான் இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மீண்டும் மஞ்ச பையன் அந்த கேம்பெயின் சொல்லிட்டு இருக்காங்களா, அது எதுக்கு சொல்றாங்கன்னா, தயவு செஞ்சு நீங்க கடைக்கு போகும்போது கேரி பேக்கை யூஸ் பண்ணாதீங்க. நீங்க பைய எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா அவங்க கொடுக்கவே மாட்டாங்க.
பிளாஸ்டிக் பைக்கு பதிலாக கிளாத் பேக்கை யூஸ் பண்ணுங்க. அது கடைக்கு போனாலும் சரி, இப்போ எங்கெல்லாம் நம்ம கொண்டு போறோம்னா மெயினா கடைக்கு போகும்போது, அதாவது மளிகை கடைக்கு போகும்போது, டிஃபன் ஸ்டாலுக்கு போகும்போது, கறி கடைக்கு போகும்போது, இந்த மூணு பிளேஸ்லயுமே இதோட இது ரொம்ப இதாகுது. தயவு செஞ்சு போகும்போது கடைக்கு கிளாத் பேக்கை கொண்டு போக சொல்லுங்க. பாலித்தீன் பேக்கை யூஸ் பண்ணாதீங்க. புரியுதா? இது செகண்ட் இன்ஃபர்மேஷன். எதுக்காக சொல்றேன்னா, there are இந்த மூணு பொருளையும் நம்ம ஃப்ரீக்வெண்டா நம்ம லைஃப்ல யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒன்னு கேரி பேக் பிளாஸ்டிக்ல, ரெண்டாவது வாட்டர் பாட்டில். ஏன்னா இன்னைக்கு டிராவல் பண்ணும்போது எங்க போனாலுமே நம்ம என்ன பண்றோம்னா பாட்டில வாங்குறோம். எங்க அந்த இதுல கின்லே வாட்டர் பாட்டில் பிஸ்லரின்னு வாங்குறோமா, அதை யூஸ் பண்ணிட்டு என்ன பண்ணுவோம்னா அப்படியே போற வழியில பஸ்ல எங்கேயாவது தூக்கி போட்டுருவோம். இதெல்லாம் என்னவா தம்பி, மக்கவே மக்காதான். அப்ப இந்த சேர் வந்து என்ன சார் ஆகும், இதை நம்ம தூக்கி போட மாட்டோம். இதை என்ன பண்ணுவோம், எங்கேயாவது ஒரு இடத்துல கொடுக்குறோம். அதை அவங்க என்ன பண்றாங்க, ரீசைக்கிள் பண்றாங்க. ஆனா இதெல்லாம் என்ன கிடையாது, குப்பை தொட்டிக்கு நேரா போய் பாக்குது. அது அப்படியே பூமிக்கடியில போய் நம்ம ம- மழை பெஞ்சதுன்னா அதோட வாட்டரை வந்து ஸ்டோர் பண்ணவே மாட்டேங்குதான். So second concentration on water bottle. Third வந்து என்னன்னா பேனா. பேனா ஸ்கூல்ல எப்படின்னு தெரியல, இங்க காலேஜஸ்ல எல்லாருமே மேக்சிமம் ஸ்கூல்ல யூஸ் பண்ணும்போது இங்க் பேனா யூஸ் பண்றான். இங்க எப்படிங்கறது எனக்கு சுச்சுவேஷன் தெரியல. சப்போஸ் நீ இங்க இங்கு பேனா யூஸ் பண்ணிட்டு இருந்தேனாலும் இந்த பால் பாயிண்ட் பேனாவை யூஸ் பண்ணி அதை தூக்கி போட்டேனாலும் அது மக்கறதுக்கும் ஆயிரம் வருஷம் ஆகுங்கிறாங்க. ஒரே ஒரு பால் பாயிண்ட் பேனா. நீ ஒரு பால் பாயிண்ட் பேனா வாங்கினேன்னா ஒரு நல்லா எழுதிக்கிட்டே இருந்தேன்னா ரெண்டு மாசம் எழுதலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணும், திரும்ப ஒண்ணு வாங்கணும். அதுக்கு பதிலா தயவு செஞ்சு இங்கு பேனாவை யூஸ் பண்ணுங்க. ஏன்னா இங்கு பேனா வந்து நீ திரும்ப இங்க ஃபில் பண்ணிக்கிட்டே இருப்ப, அட்லீஸ்ட் அது ஒரு வருஷத்துக்கு வரும், அதுக்கப்புறம் இது பண்ணுவ. ஆனா பால் பாயிண்ட் பேனாங்கிறது என்ன ஆகும், அட்லீஸ்ட் டூ மந்த்ஸ்க்கு ஒரு தடவை மாத்திட்டே இருப்ப. அது ஒன் இயர்ஸ் ஒன்ஸ். இது எத்தனை வருஷம், டூ மந்த்ஸ் ஒன்ஸுங்கும் போது அது ஒரு வருஷத்துக்கு ஒரு பேனா. இது எத்தனை பேனா போகும், ஆறு பேனா தூக்கி போடுவ. அது போகும்போது இந்த பிளாஸ்டிக்ல குறிப்பா என்னோட கேரி பேக்கும் வாட்டர் பாட்டிலும் இந்த பேனாவும் அது ஃபுல்லா ஸ்டடி பண்ணிட்டாங்க தம்பி. ஒரு இடத்துல நீ தூக்கி போட்டேன்னா அது மக்கறதுக்கு ஆயிரம் வருஷம். நீ யோசிச்சு பாரு, ஒரு வருஷம் எங்க இருக்கு, பத்து வருஷம் எங்க இருக்கு, நீ குறைஞ்சது நூறு வருஷம்னு வச்சுக்கோ. இதெல்லாம் ஸ்டோரேஜ் ஆகிறதுனாலதான் நம்மளோட மழை பெய்யும் போது அந்த தண்ணி வந்து பூமியில தேங்காம, அதாவது உள்ளார போகாம என்ன ஆயிடுதான், வாட்டரு வந்து கிடைக்கவே மாட்டேங்குது. ஆனா இப்படியே நிலைமை போயிட்டே இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கண்டிப்பா ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் வாட்டர் ஸ்கேர்சிட்டி வரப்போகுது. இதை நீங்க இப்ப வந்து சும்மா இது ஏதோ ஒண்ணுதானே அப்ப பாத்துக்கலாம்னா கண்டிப்பா பண்ண முடியாது. அதனால இப்ப கொடுக்குற இன்ஃபர்மேஷனை உங்க ஃப்ரெண்ட்ஸு, உங்க வீடு எல்லாத்தையுமே சொல்லுங்க. இதை என்ன பண்ணுங்கன்னா இதை யூஸ் பண்றதுக்கு அவாய்ட் பண்ணுங்க. சப்போஸ் யூஸ் பண்ணுனீங்க அப்படின்னா கரெக்டா ப்ராப்பரா ரீசைக்கிள் பண்ணுங்க. இந்த மூணும் இந்த இந்த இன்ஃபர்மேஷனுக்கு வச்சுக்கோங்க. தென் நான் இன்னைக்கு என்விரான்மெண்ட்டுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஏன்னா வேர்ல்டு என்விரான்மெண்ட் டேங்கன்னு நினைக்கிறாங்க, ஸோ சொல்றோம் இல்லையா, இதுக்கு என்னோட என்ன இதா இருக்கணும்னா, நீ இன்னைக்கு உன் வீட்டுல ஒரு டேப்பை யூஸ் பண்றதை குறைச்சேனாவே போதும்.
இப்ப தண்ணியை திறந்து விடும் போது, இப்ப நம்ம குளிக்கும் போதெல்லாம் வாட்டரை யூஸ் பண்ணுவோம். திறந்து விட்டு சில பேர் என்ன போயிட்டே இருக்கும், தண்ணி வேஸ்ட் ஆயிட்டே இருக்கும். நீ அதுல ஒரு கப் வாட்டரை ஒரு நாள், ஒரே ஒரு கப் சொல்றேன், அந்த ஒரு கப் வாட்டரை you save பண்ணினாலுமே அதுவுமே நீ வேர்ல்டுக்கு, that is நம்மளோட எர்த்துக்கு இது பண்ற ஒரு பெரிய ஹேபிட்டா இருக்கும். அதனால வாட்டரை தேவையில்லாம வேஸ்ட் பண்ணாதீங்க. அது எங்க இருந்து சொல்றாங்கன்னா, நம்ம இன்னைக்கு ஒரு டாய்லெட் போகும்போது தண்ணி அப்படியே ஃப்ளஷ் அவுட் பண்ணுவோம். அப்படி பண்ணாதீங்க. ஒரு பக்கெட்ல புடிச்சு ஊத்துங்க. நீங்க பக்கெட்ல புடிச்சு ஊத்துறதும் டைரக்டா டேப் ஓபன் பண்றது ரெண்டும் சேம் கிடையாது. நீங்க ஒரு நாள் சும்மா ட்ரை பண்ணி பாருங்க. அப்படி திறந்து விடும் போது ரெண்டு பக்கெட் தண்ணி போகும். சும்மா ஒரே ஒரு பக்கெட், நீங்க ஒரு நாளைக்கு ஒரு பக்கெட்னு பாருங்க. அது ஒரு மாசத்துக்கு கால்குலேட் பண்ணும்போது எங்கேயோ வந்து நிக்கும். ஏன்னா நீங்க வாட்டரை வெளியே ஆர்டர் பண்ணி பாருங்க, ஒரு ஆயிரம் லிட்டர் தண்ணி வருதுன்னா அவன் சும்மா கொடுக்க மாட்டான். இன்னைக்கு ஒரு தண்ணி ஆர்டர் பண்ணும்போது பண்றோம் இல்லையா, வெளியில டேங்க்ல எல்லாம் வருது இல்லையா, அது எவ்வளவு சொல்றாங்க? நம்மளை பொறுத்தவரையிலும் சும்மா இங்க திறந்து விடுறோம். இதே நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கும்போது எவ்வளவு காசு வருது? ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் இருக்கலாம். அது பத்து நாளா ஆனா எவ்வளோ, நூறு நாளா ஆனா எவ்வளோ, ஒரு லட்சம் ரூபா. ஸோ இப்படியே கால்குலேட் பண்ணிட்டு போனா மணி வைஸ் இதாகும். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, என்விரான்மெண்ட்டை இப்ப இருக்க ப்ரெசன்ட் சுச்சுவேஷனை நீங்க பாதுகாக்கணும் அப்படின்னா அவாய்ட் பிளாஸ்டிக். தயவு செஞ்சு இந்த மூணு பொருளை இது ஒரு இன்ஃபர்மேஷனா எடுத்து ஃபாலோ பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் சொல்லுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று செஞ்சோம்னா அதுல கண்டிப்பா ஒரு பெரிய சேஞ்ச் வரும் தம்பி. நீங்க ஒருத்தன் இன்னொருத்தன் சொல்லுவ, இன்னொருத்தன் இன்னொருத்தட்ட போய் சொல்லுவான். அப்படின்னு நீ செயின் மாதிரி போயிட்டே இருக்கும்போது அட்லீஸ்ட் ஒரு நூறு பேர் பண்ணா கூட இது ஃபியூச்சர்ல ஒரு பெரிய சேஞ்சை உண்டு பண்ணும். அதனால பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அந்த பால் பாயிண்ட் பேனா யூஸ் பண்றது இது பண்ணுங்க. பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலுங்கிறது நம்ம வீட்டில் யூஸ் பண்றது கிடையாது. இந்த கடையில எல்லாம் வாங்கி அங்கங்க தூக்கி போடாதீங்க. இந்த மூணு பொருளையும் முத பப்ளிக் பிளேஸ்ல தூக்கி போடுறதை இது பண்ணுங்க. இப்ப நீங்க நம்ம ஸ்கூலை சுத்தி போகும்போதே நான் டெய்லி பார்ப்பேன், எவ்வளவு பிளாஸ்டிக் இருக்குன்னு பாருங்க. ஸோ இதுக்கு கூட நீங்க ஒரு கம்பைன் பண்ணி இந்த நம்ம ஸ்கூலை சுத்தி இருக்கிற இடத்த பிளாஸ்டிக்கை கலெக்ட் பண்ணி கார்பரேஷன்ல கொடுத்தா கூட போதும். நாங்களே இப்போ எங்க ஸ்டூடெண்டை வச்சு அதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னன்னா பிளாஸ்டிக்கை வந்து கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி நம்ம கார்பரேஷன்ல ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறோம். அவங்க அதுக்குள்ள ரீசைக்ளிங் ப்ராசஸ் வச்சிருக்காங்க. இது மாதிரி இதெல்லாம் பண்ணுங்க. ஏன்னா நீங்க இன்னைக்கு வந்து லெவன்த்து படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு டைம் வந்து ரொம்ப இது கிடையாது. இன்னொரு டென் இயர்ஸ் நீங்க யோசிச்சு பாருங்க, டென் இயர்ஸ்ங்கிறதுலாம் அப்படியே போயிட்டே இருக்கும். அன்னைக்கு கலெக்டர் சார் மீட்டிங்ல தான் சொன்னார், இப்ப யாரு நான் பப்ளிக்ட எல்லாத்துட்டையும் சொல்றேன், அதெல்லாம் யாருமே காது கொடுத்து வாங்க மாட்டேங்கிறாங்க. ஆனா இது வரும்போது தான் அவங்களோட தென் பொறுத்தவரையிலும் நம்ம நீ ட்ரீ வைக்காம விட்டுட்டோம்னா, இப்ப பெட்ரோல் பங்க்ல எப்படி பெட்ரோலை காசு கொடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறோமோ அதே மாதிரி சுச்சுவேஷன் இந்த ட்ரீலாம் இப்ப பிளான் பண்ணலைன்னா நாளைக்கு காத்தையும் ஒரு பேக்ல போட்டு கொடுப்பான். இந்த இது ஏற்கனவே சென்னையில வந்துச்சு, ஆக்சுவலா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இந்த இந்த காத்தை வாங்கிட்டு போ, வீட்டுல வச்சு சுவாசிச்சுக்க. எப்படி பண்ண முடியும்? You think, அதெல்லாம் திங்க் பண்ணி பாருங்க. இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் நடக்குமா சார் அப்படின்னா கண்டிப்பா நடக்க போகுது. நான் வந்து அஸ்ட்ராலஜி சொல்லல, சயின்டிபிக் ஸ்டடியில சொல்றேன். என்ன சொல்றாங்கன்னா, நாளைக்கு காத்து கூட என்ன ஆகுமா, பெட்ரோல் பேங்க் மாதிரி ஒரு இது இருக்கும், ஏர் பேங்க் இருக்கும், அங்க நான் போய் கேட்ச் பண்ணி காத்தை வாங்கிட்டு வருவேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் நடந்தா எவ்வளோ பாசிபிலிட்டி எப்படி இருக்கும், இதெல்லாம் நம்ம நினைச்சு பார்க்க முடியாத ஒரு விஷயங்கள். அப்ப நம்ம ட்ரீ பிளான்ட் பண்றதை கொஞ்சம் பாருங்க. ட்ரீ பிளான்டேஷனுங்கிறது எல்லா ட்ரீயுமே அது இது கிடையாது. எந்த ட்ரீயை வளர்க்கணும்னு ஒரு சில இது இருக்கு. மேக்சிமம் என்ன சொல்லுவாங்கன்னா இந்த வேப்ப மரத்தை சொல்லுவாங்க. அது வந்து எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும்னு. அது மாதிரி ட்ரீ பிளான்டேஷனை கொஞ்சம் வீட்டில் சொல்லி பண்ணுங்க, வீட்லேயும் பிளான் பண்ணுங்க. தென் மற்ற இடத்துலையுமே ஸ்கூலு காலேஜஸ் அதெல்லாம் வளர்க்குறதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. புரியுதா? இந்த இன்ஃபர்மேஷன் தான் இப்போ நான் உங்களுக்கு that is world environment டேல சொல்லியிருக்கிறது. So tree plantation, avoid plastic, then save water. இதை கண்டிப்பாக my humble request, நீங்கள் யார் கேட்குறீங்களோ கேட்குறீங்களோ எனக்கு தெரியாது. நான் எங்கே போனாலும் இப்போ இந்த இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். ஏன்னா யங் மைண்டில் இதை சொல்லிக்கிட்டே இருங்கங்கிறாங்க. கொஞ்சம் யாரு கேட்டு பண்ண முடியுமோ அவங்க ஃபாலோ பண்ணுங்க. தென் சயின்ஸ் கிளப் இனாகிரேஷன் சொல்லியிருக்காங்க இன்னைக்கு. நான் இதுவும் எங்கே போனாலும் காமனாக ஸ்டூடெண்ட்டை சொல்லும்போது சொல்லுவேன், சயின்ஸுங்கிறது பேஸ். இன்னைக்கு எந்த சப்ஜெக்ட்டுக்குமே உலகத்துல உயர்ந்த படிப்பும் கிடையாது, எந்த சப்ஜெக்ட்லுமே உலகத்துல லோ கிளாஸ் படிப்புன்னு சொல்ல முடியாது. நான் வந்து ஹிஸ்ட்ரி படிச்சா அது ஒன்றுத்துக்குமே உதவாத சப்ஜெக்ட்டு, கம்ப்யூட்டர்ல ஏஐ டெக்னாலஜி படிச்சாதான் இன்னைக்கு உலகத்துல டாப் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ சயின்ஸ் சப்ஜெக்டை படிக்கிறதுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காட்டுங்க. ஏன்னா சயின்ஸுங்கிறது base, mathematics, physics, chemistry, botany, zoology, இது அஞ்சுமே என்னன்னா என்னைக்கா இருந்தாலும் இன்னைக்கு நம்ம எப்படி போயிட்டு இருக்கோம்னா ஒரு சப்ஜெக்ட் ஒன்று இன்னைக்கு நல்லா ஃபேன்சியா இருக்குன்னா அந்த சப்ஜெக்டை நோக்கி மட்டும்தான் போயிட்டு இருக்கோம். அப்படி போகவே கூடாது. இப்போ என்னோட பார்ட்ஸ் ஆஃப் the பாடியில என்னோட தலை மட்டும் பெருசா இருக்கு, மற்ற பார்ட்ஸ்லாம் சின்னதா இருக்குன்னா அது எப்படி இருக்காது? என்னோட கை மட்டும் இப்படியே பெருசா இருந்து மற்ற பார்ட்ஸ் ஆஃப் the பாடிலாம் சின்னதா இருந்தா இருக்காது. நாளைக்கு நீங்க ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்னு போகும்போது காமனா எல்லா சப்ஜெக்ட் இருந்தா, இப்ப நூறு பேர் படிச்சு ஒரு இடத்துக்கு வேலைக்கு போறதும் ஆயிரம் பேர் படிச்சு ஒரு வேலைக்கு போறதையும் நீங்க சும்மா கம்பேர் பண்ணி பாத்துக்கோங்க. அது மாதிரிதான் இப்ப எல்லாருமே குரூப்பை செலக்ட் பண்றீங்க. சயின்ஸ் ஸ்ட்ரீமா படிங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல சயின்ஸ் ஸ்ட்ரீமா படிச்சுட்டு இன்னைக்கு எல்லாருமே அமெரிக்கா அது மாதிரி பெரிய இதுல யார் இருக்கானா சயின்ஸ் ஸ்ட்ரீம் படிச்சவங்க. அதனால ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம் படிச்சவங்க நான் வேலைக்கு போறேன்னு சொல்ல எல்லா ஜாபுக்குமே அதுக்குள்ள இது இருக்குது. அதனால சயின்ஸ் ஸ்ட்ரீமே எடுத்து படிங்க. அதே மாதிரி இந்த ட்ரெடிஷ்னல் கோர்சஸ்ங்கிறது mathematics, physics, chemistry, botany, zoology, அந்த பக்கம் பார்த்தா காமர்ஸ், எக்கனாமிக்ஸ், அக்கௌண்டன்சி. அதே மாதிரி பிகாம் மட்டும் தான் எடுப்பாங்க. ஏன் எக்கனாமிக்ஸ் என்ன லோ சப்ஜெக்டா? கிடையாது. ஹிஸ்ட்ரி லோ சப்ஜெக்டா? கிடையாது. ஏன் அதுக்கு வேலையே கிடையாதா? எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் வேலை இருக்கு. அதே மாதிரி படிக்கிறதுங்கிறது டிகிரி சும்மா பேருக்கு தான் தம்பி, நீ நல்லா தெரிஞ்சுக்கோ. மற்றவங்க யார் என் மேல கோச்சுக்கிட்டாலும் அதை பத்தி இது பண்ண மாட்டேன். டிகிரி உனக்கு ஒரு ஐடென்டிட்டி. என்னப்பா படிச்சிருக்க? பிஎஸ்சி. நீ என்ன படிச்சிருக்க? பிகாம். நீ என்ன படிச்சிருக்க? பிஏ. எனக்கு அந்த டிகிரி இருக்கும். எனக்கு டிகிரிக்குள்ள ஸ்கில்லுக்கு தான் இன்னைக்கு வேலையே தவிர என்ன கிடையாது, டிகிரிக்கு வேலை கிடையாது. பிஏ எக்கனாமிக்ஸ் படிச்சவங்க இந்தியன் ஐஐஎம்ல இருக்கிறான். ஐஐஎம்ங்கிறது that is அந்த ஐபிஎம் கம்ப்யூட்டரோட பெரிய இது என்னது? இன்னைக்கு கம்ப்யூட்டர்ல நீங்க பாத்தீங்கன்னா ஐபிஎம் ஐபிஎம்னு எழுதியிருக்கோம், அந்த ப்ரொடியூஸ் பண்ற கம்பெனி. ஸோ ஐபிஎம்ல யார் இருக்கா? பிஏ எக்கனாமிக்ஸ் படிச்சவங்க இருக்காங்க, பிஏ ஹிஸ்டரி படிச்சவங்க இருக்காங்க. அவங்களுக்கு தேவை, அவனுக்கு தேவையான ஸ்கில்ல பண்றவன் இருக்கிறானா அப்படின்னு தான் பார்ப்பாங்களே தவிர, அவன் பிஏ எக்கனாமிக்ஸ் படிச்சிருக்காங்களா, பிஏ அரபிக் படிச்சிருக்காங்களா, பிஏ இங்கிலீஷ் படிச்சிருக்காங்களா தேவையில்லை. அவர் பிஏ அரபிக் கூட படிச்சிருக்கலாம், ஆனா அந்த கம்ப்யூட்டர் ஃபீல்டுல ஒர்க் பண்ற அந்த நாலேஜ் இருக்கு பத்தியா, அதை அவங்க ட்ரெயின் பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால என்ன டிகிரி படிக்கிறேங்கிறது தேவையில்லை, நீ என்ன ஸ்கில்லை எக்யூப் பண்ணி வச்சிருக்கேங்கிறது தான் main. So that is science ஸ்ட்ரீமை எடுத்து நல்லபடியா படிங்க. ஏன்னா அறிவியலுங்கிறது இன்னைக்கு அடிப்படையான இது. Not only computer science. நான் கம்ப்யூட்டர் சயின்ஸை ரொம்ப ஒஸ்டாலாம் சொல்ல மாட்டேன். எல்லாமே இன்னைக்கு தேவைதான். டீ கடைக்கு போனாலும் எதுல பில்லு போடுறான்? கம்ப்யூட்டர்ல தான் பில்லு போடுறான். எனக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் வேணும். நான் மேத்தமெட்டிக்ஸ் படிச்சேனாலும் கம்ப்யூட்டர் தெரிஞ்சுக்கணும், பிசிக்ஸ் படிச்சேனாலும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தெரிஞ்சுக்கணும். ஆனா கம்ப்யூட்டர் மட்டும்தான் இதானா? அப்படி கிடையாது. இப்ப சாப்பாடை போட்டுட்டா சாப்பாடுல சாம்பார், ரசம், தயிர், பொரியல் எல்லாமே இருக்கு, ஊறுகாய் இருக்கு. இப்ப என்ன சொல்றான்? எனக்கு நீ சாப்பாடெல்லாம் போட்டு ஊறுகாயை மட்டும் வச்சிருங்கிறான். ஒரு டெய்லி ஊறுகாயை எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்க முடியும் சாப்பாட்டுல, மத்தியான சாப்பாட்டுல? இப்ப அது மாதிரிதான் கம்ப்யூட்டர் சயின்ஸ். அதனால அது மாதிரி இது படிக்காதீங்க. சயின்ஸ் ஸ்ட்ரீம் எந்த சப்ஜெக்ட்டும் படிங்க தம்பி. இதெல்லாம் என்னைக்கா இருந்தாலும் மாறவே மாறாது. Mathematics, physics, chemistry, botany, zoology எல்லா ஜாபுக்குமே ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. ஆனா யார்கிட்ட இப்ப இப்ப அதுலயும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்க பேப்பர்லாம் ரீட் பண்ணீங்கன்னா அந்த ஹேபிட் இருந்தா தெரியும், நம்ம தமிழ்நாட்டுல பசங்க டிகிரி நிறைய வாங்குறாங்களாம், ஏகப்பட்ட பேர் டிகிரி வாங்குறாங்க. ஆனா அவங்கள்ட்ட அந்த ஸ்கில்லு கிடையாது அப்படிங்கிறாங்க. So develop your skill. ஸ்கில்லுங்கிறது reading is a skill, writing is a skill. ஒருத்தன்ட்ட இன்னொருத்தன் பேசுறதும் ஒரு ஸ்கில் தான். இன்னைக்கு என்ன சொல்றான்னா, படிக்கிற ஸ்டூடெண்ட் ஒருத்தன் இன்னொருத்தன்ட்ட பேச மாட்டேங்கிறாங்க, பேச மாட்டேங்கிறான், கிளாஸ்ல பேசிக்கிட்டு இருக்க. ஆஃப்டர் the class hours, கிளாஸுக்குள்ள ஒரு ஹவர் ஃப்ரீ அப்படின்னா நீ என்ன பண்ணிக்கிட்டே இருப்ப? பேசிக்கிட்டே இருப்ப. அதுலயும் சில பேர் பேச மாட்டேங்கிறான். ஆனா ஆஃப்டர் the class hours ஒருத்தன் இன்னொருத்தங்க கம்யூனிகேஷன்ங்கிறது ஃபோன் கம்யூனிகேஷன் கிடையாது. ஓரல் நேருக்கு நேரா உட்காந்து பேசுறதுக்கு அவனுக்கு டைம் கிடையாது. ஏன்? It is a mobile phone. இதை உட்காந்து அப்படியே மெசேஜ் சென்ட் பண்றது, ரிசீவ் பண்றது, ஸ்டேட்டஸ் பார்க்கறது, யூடியூப் பார்க்கறது, ஃபேஸ்புக் பார்க்கறது, ட்விட்டர் பார்க்கறது, இதுக்குள்ள போனா நிறைய டைம் பேசிக்கிட்டே இருப்பேன். அதனால இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு மனுஷனுக்கு மனுஷன் பேசுங்க, புக் ரீட் பண்ணுங்க. ரீடிங் வந்து கண்டிப்பா வேணும். இப்ப அந்த ரீடிங் ஹேபிட்டும் இல்லைங்கிறாங்க, ரைட்டிங் ஹேபிட்டும் இல்லைங்கிறாங்க. இதெல்லாம் இப்ப ஸ்டடி பண்ணி சொல்லிட்டு இருக்காதான் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இதெல்லாம் இல்லாம நான் ஒரு டிகிரி படிச்சேன் அப்படிங்கிறது ரொம்ப வேஸ்ட். இன்னைக்கு எல்லாருமே டிகிரியை முடிச்சிடுறான். மூணு வருஷம் கழிச்சு நீ என்ன படிச்சிருக்க? பிஎஸ்சி. நீ என்ன படிச்சிருக்க? எம்எஸ்சி. ஒரு லெட்டர் எழுத எழுத தெரியாது. ஜமால்ல படிக்கிறவங்க சொல்றீங்களான்னா கிடையாது, காமனா சொல்றேன். அதனால நல்லபடியா எல்லாருமே சயின்ஸ்ல கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷனை தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணி நம்ம திருச்சிய என்ன பண்ணணும்?
பிளாஸ்டிக் இல்லா திருச்சி அப்படிங்கிறத கொண்டு வாங்க. That is not a joke. இது ரொம்ப நீங்க வந்து திங்க் பண்ணணும். ஆனா எத்தனை பேர் அதை யோசிப்பாங்கன்னு தெரியல. இது ரொம்ப பேத்தட்டிக் சுச்சுவேஷன் இந்த வருஷம் நமக்கு. நம்மளுக்கு அன்னைக்கு கலெக்டர் சார் மீட்டிங்ல சொன்னாருங்க சார், இந்த கிளைமேட் சேஞ்சுன்னு ஒரு மீட்டிங் நடத்துனாங்க. அப்போ சொன்னாங்க, திருச்சிக்கு இன்னும் ஒரு டென் இயர்ஸ்ல இந்த இது வரப்போகுது, நாங்களும் வார்ன் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், ஆனா யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னாரு. மெயின் ரீசன் வந்து ட்ரீஸ் கிடையாதான் சார். த்ரீ லேக்ஸ் ட்ரீஸ் வேணும்னா நம்மள்ட்ட இருக்கிறது ஒன் லேக் தான் பாப்புலேஷனுக்கு. நம்ம ஹியூமன் பாப்புலேஷனை வச்சு தான் ட்ரீஸ் எவ்வளோ தேவைன்னு சொல்றாங்க. அதெல்லாம் நம்மள்ட்ட இல்லை. ஸோ அதுக்கு நம்ம பண்ணணும். அது யார் பண்ண முடியும்னா இண்டிவிஜுவலாக எல்லாருமே இப்போ என்னன்னா அவங்கவுங்க அப்படியே அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் பண்ணலாம். அதனால இதெல்லாம் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி இதில் கொஞ்சம் திங்க் பண்ணுங்க தம்பி. ஏன்னா பேச்சை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. என்னோட ஸ்பீச்சை முடிச்சுட்டேன். அதனால இதில் யாராவது திங்க் பண்ணி நல்லா பண்ணீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு இந்த சான்ஸை கொடுத்து மேனேஜ்மெண்ட்ல பர்மிஷன் வாங்கி என்னை கூப்பிட்டதுக்கு என்னோட ஸ்டூடெண்ட் மணிகண்டனுக்கும் thanks. Then assistant head master sir என்னை பற்றி என்னமோ சொன்னால் அதெல்லாம் ரொம்ப பொய், அதெல்லாம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஆனால் காஜாமியான் ஸ்கூலில் நாங்கள் ரொம்ப இது பண்ணுவோம். ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்கன்னா நாங்கள் அட்மிஷன்லாம் ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுவோம். அவங்க வந்தாங்கன்னா இது பண்ணுறது எங்களுக்கு என்னன்னா, நான் இப்போ கூட சார்கிட்ட கேட்டேன், மேத்தமெட்டிக்ஸ் வந்து எண்பது பேர் நூறு பேர் படிக்கிறான், ஆனால் மேத்தமெட்டிக்ஸ் படிக்கிறதுக்கு பாலே காணாம். ஸ்கூலை வச்சு காலேஜை கம்பேர் பண்ணவே க- பண்ணாதீங்க எந்த சப்ஜெக்ட்லையுமே. ஸ்கூலோட உங்களோட லைஃப் ஸ்டைல் வேற, காலேஜ் லைஃப் ஸ்டைல் வேற. படத்துல பார்க்கறது கிடையாது, சிலபஸ்ல சொல்றேன். சிலபஸ்ல இங்க வந்து இந்த புக்குக்குள்ள தான் இருக்கும்னு அர்த்தம். அங்க வந்து யூனிட் வைஸா எல்லாமே மாறும். அதனால ஸ்கூல்ல இருக்கிறத வச்சு நீங்க காலேஜை திங்க் பண்ணி சப்ஜெக்ட் ப்ரிஃபர் பண்ணாதீங்க, புரியுதா? ஏன் ரீசன் என்ன அப்படின்னா, நீங்க நீங்க லெவன்த்து படிக்கிறனால அதை சொல்லி முடிக்கிறேன். நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து அப் டு I sixth standard வரைக்கும் ப- படிச்ச மெத்தடாலஜி வேற, பிளஸ் ஒன் பிளஸ் டூல உங்களுக்கு கொடுக்குற மெத்தடாலஜி வேற. So that is a contradictory. அதை நம்ம இப்போ சொல்லி ஒன்றும் பண்ண போறல. நாங்களும் நிறைய இதில் சொல்லிட்டு இருக்கோம், அவங்க அதை இது பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் மீறி நல்லபடியாக வந்து சயின்ஸ் ஸ்ட்ரீம் எடுத்து படிங்க. Wish you all the best. Thank you.